தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்கு ஊழல் இல்லாத தேசிய சீர்திருத்த திட்டத்தை தொடர ஒரு ஆணை வழங்கப்பட்டுள்ளதாக மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்தார்.
Zuzi the clothing store முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
අපි ගැන විශ්වාසය තබමින් මේ ගමන දිගට යන්න අපිත් එක්ක එකතු වීම පිළිබඳව ඒ නිසා අපි අපට මේ ජයග්‍රහණ වෙනුවෙන් කටයුතු කරපු ඡන්ද දීපු විවිධ ආකාරයෙන් උදව් කරපු හැම දෙනාටම අපි ජාතික ජන බලවේගයට ස්තුතිවන්ත වෙනවා.
தனியொரு கட்சியாக தேசிய மக்கள் சக்தி தெளிவான மற்றும் முன்னணி வெற்றியை பெற்றுள்ளது. இது சிறப்பு வாய்ந்தது. அதிகாரங்களை நிறுவுவதற்கு சுயாதீன குழுக்களுடன் இணைந்து செயல்பட தேசிய மக்கள் சக்தி தயாராக உள்ளது. ஆனால் வாக்காளர்களால் நிராகரிக்கப்பட்ட பிற அரசியல் கட்சிகளுடன் கூட்டணி அமைக்காது. முன்னணி கட்சியாக எங்களுக்கு ஆட்சி செய்ய உரிமையுண்டு. 2025 உள்ளூராட்சி தேர்தலில் கட்சி பெற்ற வெற்றிகளை குறிப்பிட்டு பொதுமக்கள் தேசிய மக்கள் சக்தி மீதான நம்பிக்கையை மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளனர். 2018ஆம் ஆண்டு நடைபெற்ற உள்ளூராட்சி தேர்தலில் பொதுஜன பெரமுன வாக்குகளில் ஆதிக்கம் செலுத்தியதை விட 2025ஆம் ஆண்டு உள்ளூராட்சி தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி அதிக வாக்குகளை பெற்றுள்ளது என அவர் தெரிவித்தார்.
පැහැදිලිව තියෙනවා ජාතික ජන බලවේගය විශාල ආයතන සංඛ්‍යාවක පළාත් පාලන සංඛ්‍යාවක බහුතර බලය ලබා ගන්න නැත්නම් ඒවා ජයග්‍රහණය කරන්න සමත් වෙලා තියෙනවා. අනුමත කරලා තියෙන මාලිමාව. එතකොට ඊට වඩා අඩුවෙන් ලැබිච්ච අයව අනුමත කරලා නැහැ එතන. ජනතාව ඒගොල්ලන්ව පිළි අරන් නැහැ, ප්‍රතික්ෂේප කරලා තියෙන්නේ. දෙකක් හම්බෙච්ච කෙනා තුනක් හම්බෙච්ච කෙනා ප්‍රතික්ෂේප වෙලා තියෙන්නේ. එතකොට ජනතාව ප්‍රතික්ෂේප කරපු කට්ටිය ඔක්කොම එකතු වෙලා එක තැනකට ඇවිල්ලා කියන්න පුළුවන් කමක් නැහැ ජනතාව ඉන්නේ අපිත් එක්ක කියලා. මොකද ඒ පක්ෂ ජනතාව ප්‍රතික්ෂේප කරලා තියෙන්නේ. නැත්නම් ඒ පක්ෂ වලට බහුතර ආසන සංඛ්‍යාවක් ලබා ගන්න පුළුවන්කම තියෙන්න ඕන. ඒ කියන්නේ කිසියම් පක්ෂයක් කිසියම් ආයතනයක බහුතර මන්ත්‍රී සංඛ්‍යාව ලැබුවේ නැහැ කියලා කියන්නේ වැඩි මන්ත්‍රී සංඛ්‍යාව ලැබුවේ නැහැ කියලා කියන්නේ ඒ පක්ෂය හෝ ඒ කණ්ඩායම අදාළ සභාවේ ජනතාව විසින් ප්‍රතික්ෂේප කරලා.